கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் தாமே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன். இந்த நாள் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 90. சங்கீதம் 90 எழுதினது மோசே. அருமையான தாசனுடைய மோசேயுடைய ஒரு அருமையான சங்கீதத்தில் நம்ம சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 14வது 15வது வசனம். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும். தேவர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று தனது விண்ணப்பத்தை வைக்கிறார். சங்கீத முதல் பகுதியில் எங்களுடைய ஆயுசு நாட்களெல்லாம் கழிந்து போயிற்று, ஒரு கதையை போல கழிந்து போயிற்று. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாக இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே என்று அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் வாழுகிற காலங்களில் ஒருவேளை நம்ம வருத்தத்தோட சஞ்சலத்தோட இந்த வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கலாம். மோசே 120 ஆண்டு காலங்கள் அவர் வாழ்ந்தார் என்பதை பார்க்கிறோம். 120 ஆண்டு காலமும் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். மோசே பலசாலியாக இருந்தார். தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவனால் பயன்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த மோசே சொல்கிறாரு, நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று கேட்கிறார். அவருடைய வாழ்க்கையில் இஸ்ரவேல் ஜனங்களோடு அவர் சென்ற காலத்தில் அவர் அனுபவித்த பாடுகள் ஏராளம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை கொல்ல பார்த்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ரோமா முறுமுறுத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை வருத்தப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் நிமித்தமாக மோசேக்கு மிகுந்த வருத்தம் இருந்தது. அவர் கேட்கிறாரு, காலையில் நாங்கள் கழிகூர்ந்து மகிழும்படி உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும் என்று எழுதுகிறார். மாலையில் கவலை, காலையில் சந்தோஷம் என்று எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கடந்து போன நாட்களில் நாங்கள் அனுபவித்த பாடுகள், துன்பங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் எங்களை நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் அந்த விண்ணப்பத்தை வைக்கிறார்.
ஆண்டவர் ஒருவரே ஒரு மனுஷனுக்கு களி கூறுதலை கொடுக்க முடியும். ஆண்டவர் ஒருவரே ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்த முடியும். அதனால தான் மோசே அவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே நீங்கள் எனக்கு என்ன செய்யுங்க, களி கூறுதலையும் சந்தோஷத்தையும் தாரும். அது மட்டும் இல்லை, காலையில் உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும் என்று சொல்லுகிறார். அவருடைய கிருபை, ஆண்டவருடைய கிருபை தான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறது. அவருடைய கிருபை தான் நம்மை மூடிக்கொள்ளுகிறது. அவருடைய கிருபை தான் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கிருபை காலையில் எனக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறார். எங்களுக்காக ஆண்டவரே அந்த கிருபையை கொடுக்கும்படி கேட்கிறோம் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு அனுப்பி நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக்கொண்ட இயேசு கிறிஸ்து கடைசி வரை நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறார். அந்த கிருபை எங்களுக்கு கொடுங்கப்பா, அந்த கிருபை எங்களுக்கு போதும் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனால் தேவனிடத்தில் அந்த கிருபையை கேட்போம், ஆண்டவரே நாங்கள் காலையில் மகிழ்ந்து களி கூறும்படி அந்த கிருபையில் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, அந்த கிருபையை எங்களை விட்டு நீங்கள் விலக்காதீங்க, அந்த கிருபையில் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி மோசே ஜெபிக்கிறார். நாமும் அப்படியே ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கிருபையினால் எங்களை நிரப்புங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கிருபை எங்களுக்கு தாங்க, அந்த கிருபை எங்களுக்கு போதும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு அந்த கிருபை போதும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.